இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று சுயத்தை வெறுத்தலா அல்லது சுய விருப்பமா என்று நாம் தியானிக்கலாம். ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நன்மை தீமை அறியும் விருட்சத்தின் கனியை உண்ணக்கூடாது என்று கர்த்தர் ஏன் ஆதாமை எச்சரித்தார் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? மனுஷன் என்ன செய்ய விரும்புகிறானோ அதை செய்வான் என்பதால் தாம் படைத்த சிருஷ்டிப்பின் மீது தம் ஆளுகையை நிலைநிறுத்த கர்த்தர் ஆதாமுக்கு நூறு சதவிகிதம் சுதந்திரத்தை வழங்க விரும்பவில்லை. கர்த்தர் சுதந்திரம் கொடுத்தார், ஆனால் அது ஒரு எல்லைக்குள்ளான சுதந்திரம். மனிதன் இந்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டு ஆறாவது அறிவு இல்லாத காட்டு மிருகங்களைப் போல நடந்து கொள்வதற்கு வெறி கொண்டு போவான் என்று கர்த்தர் அறிந்திருந்தார். லூசிபர் பரலோகத்தில் கர்த்தருக்கு பதிலாக தாம் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் என்று நினைத்தான். அன்றிலிருந்து இன்று வரை சிருஷ்டிகரான கர்த்தருக்கும் அவரது சிருஷ்டிப்பான லூசிபருக்கும் இடையே ஆராதனை பிரிக்கப்பட்டுள்ளது. கர்த்தருக்கு எதிரான அனைத்து வகையான கிளர்ச்சிகளுக்கும் இதுவே தொடக்கமாக இருந்தது. ஏதேன் தோட்டத்தை திரும்பி பார்க்கும் போது சாத்தான் ஒரு சிருஷ்டிக்கப்பட்ட உயிரினமாக இருந்தாலும் கூட கர்த்தரின் படைப்பின் மீது, அதாவது மனிதனின் மீது ஆதிக்கத்தை செலுத்த விரும்பினான் என்பதை அறியலாம். ஆதாமும் ஏவாளும் தங்களை முற்றிலுமாக அர்ப்பணித்து சரணடைவார்கள் என்று கர்த்தர் எதிர்பார்த்தார். ஆனால் லூசிபர் பரலோகத்தில் முரட்டாட்டம் செய்தது போல அவர்கள் முரட்டாட்டம் செய்தார்கள். பாவத்தில் விழுந்த பிறகு ஆதாமும் ஏவாளும் தங்கள் பாவத்தை மறைக்க நினைத்தார்கள். ஆனால் கர்த்தர் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை எப்போதும் பாவத்தை வெளிப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். ஒருவரின் பாவத்தை மறைக்க இரத்த பலி வேண்டும் என்பதை ஆதாம் ஏவாளுக்கு தேவன் புரிய வைத்தார். இதை எபிரேயர் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் நாம் காணலாம். பாவத்திற்கான இந்த பலியை ஆபேல் நன்கு புரிந்து கொண்டான். ஆனால் காயின் அவ்வாறு செய்யவில்லை. நான் எதை வழங்க விரும்புகிறேனோ அதை நான் வழங்குவேன் என்று காயின் தனக்குள் நினைத்திருக்க கூடும். ஆனால் கர்த்தர் அவனுடைய காணிக்கையை ஏற்கவில்லை. ஏனென்றால் அதில் முரட்டாட்டம் இருந்தது, அர்ப்பணிப்பு இல்லை. சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கு ஐந்து வசனங்கள்.
கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அதாவது நாம் கிறிஸ்துவின் திருவுளத்தின் கீழ் வாழ்ந்து அவரில் மனமகிழ்ச்சியாய் இருந்தால் மட்டுமே அவர் நம் விருப்பங்களை நிறைவேற்றுவார் என்று நமக்கு கற்பிக்கிறது. சுயத்தை வெறுத்தலா அல்லது சுய விருப்பமா? தேர்ந்தெடுப்பது நாமே. மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.